மத்திய அரசு தெரிவிக்காத ஒன்றை வைத்து விஷம பிரச்சாரம் செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடு முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி விவரங்களும் சேகரிக்கப்பட்டு கணக்கெடுப்பு நடைபெறும் என மத்திய அரசு அறிவித்துவிட்டதாக கூறியுள்ளார். பீகார் மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் போன்று சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனமில்லை என்றும் இதுகுறித்து தாம் பல முறை கேள்வி எழுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை தள்ளி வைத்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்க பாஜக சதி செய்வதாக முதலமைச்சர் பொய்யான தகவல்களை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டதாகவும் மத்திய அரசின் சார்பில் பலமுறை விளக்கமளிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இல்லாத ஒன்றை அறிவிக்காத ஒன்றை வைத்து திமுக விஷம பிரச்சாரம் செய்வது ஏன் என்றும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தமது அறிக்கையில் கேள்வி எழுப்பியுள்ளார்.